நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. கடந்த சில நாட்களா பாவத்தை குறித்த அநேக வேத பகுதிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதை எதற்காக நம்ம தெரிஞ்சுக்கணும்? பாவத்திலிருந்து விடுபடும் போதுதான் தேவனிடத்துல ஒப்புரவாக முடியும். இந்த பாவமானது நம்முடைய இருதயத்திலிருந்து தோன்றுது. இருதயமாகிய பொக்கிஷத்துல எந்தப்படியான விஷயங்களை நம்ம சேர்த்து வச்சிருக்கோமோ அதன் பிரகாரம் தான் நம்முடைய சிந்தை, சொல், செயல் எல்லாமே வெளிப்படும். அதனால நம்முடைய இருதயம் சுத்தமா இருக்கணும். சங்கீதம் 51 தாவீது ராஜா கூட கேட்கிறார் இல்லையா, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும்னு. அந்தபடி பாவம் நீக்கப்பட்ட இருதயமே தேவனை தரிசிக்க முடியும். இந்த பாவத்தை குறித்த அறிவு நமக்கு தேவையா இருக்கு. இன்றைக்கும் இந்த பாவத்தை குறித்த ஒரு வேத பகுதியவே பார்க்க போறோம். அதற்குரிய வேத வசனம் 1 யோவான் முதல் அதிகாரம் வசனம் 8 மற்றும் 10. 1 John chapter 1 verse 8 and 10. நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம், சத்தியம் நமக்குள் ஈராது. நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாயிருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் ஈராது. இந்த வசனங்கள்ல யோவான் தெளிவா நமக்கு ஒரு விஷயத்த சொல்றாரு. நமக்குள்ள பாவம் இல்லைன்னு சொன்னோம்னா நம்மள நாமளே ஏமாத்திட்டு இருக்கோம். நாம பாவம் செய்யலன்னு சொன்னோம்னா தேவனை பொய்யராக்குகிறோம், அவருடைய வார்த்தை நமக்குள்ள இருக்காதுன்னு சொல்லி. அந்த நாட்கள்லயே இந்த வார்த்தை அவர் சொல்லியிருக்கணும்னா நிறைய பேரு தனக்குள்ளார எந்த ஒரு பாவம் இல்லைன்ற சிந்தையோட இருக்காங்க. அப்பவே அப்படின்னா இந்த நாட்கள் எடுத்துட்டோம்னா அநேகர் நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு கேக்குறாங்க. பாவம் இல்லாம ஒரு மனிதன் இருக்க முடியாது. சங்கீதம் 51 தாவீது ராஜா என்ன சொல்றாரு? என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். பாவமானது நம்முடைய வாழ்க்கையின் இயல்பா இருக்கு. நமக்கு நன்மையை கற்றுக் கொடுக்க வேண்டியது அவசியமா இருக்கு. ஆனா தீமையானது உள்ளூர எப்படியாவது வந்துருது. அந்தபடியான பாவத்திலிருந்து நான் வெளியே வர்றதுக்கு எனக்கு ஒரு ரட்சகர் தேவை. அவரை விசுவாசிக்கும் போது அவர்தாமே என்னை விடுதலையாக்க முடியுங்கிறது தான் கிறிஸ்தவத்தின் அடிப்படை. அதனால்தான் கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த விசுவாசமானது என்ன? எனக்குள்ள பாவம் இருக்கு, என்னை மீட்கும் ரட்சகரின் மூலமாக நான் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே. ஆனா இந்த நாட்கள்ல அநேகர் பாவம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா தேவனானவர் நான் செய்யற பாவத்துக்கு, செய்ய போற பாவத்துக்கு எல்லாத்துக்குமே பரிகாரியா மாறியிருக்காரு அப்படின்ற நம்பிக்கையில இருக்காங்க. ஆனா நேத்திக்கு பார்த்த ஒரு வசனம் நமக்கு தெளிவா சொல்லுச்சு, சத்தியத்தை அறிகிற அறிவை நம்ம பெற்றுக்கொண்ட பின்பும் பாவம் செய்தோம்னா அதற்கு செலுத்தத்தக்க வேற பலி இல்லைன்னு சொல்லிட்டு.
ஆண்டவரை அறிந்து கொண்டோமேயானால் சத்தியம் நமக்குள்ள வரும். சத்திய வார்த்தைகள் நமக்குள்ள இருக்கிற பாவத்தை உணர்த்து வைக்கும். அவருடைய வசனம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமா இருக்கு. நம்முடைய இருதயத்தின் யோசனைகளை வகையறுக்கக்கூடிய விதத்துல இருக்கு. அது நமக்கு நம்முடைய பாவங்களை சுட்டி காட்டும். அதற்காகவே நமக்கு துணையாளராகிய பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்காரு. அந்தபடி அவர் நமக்கு பாவத்தை உணர்த்து வைத்து நம்மள அந்த பாவத்திலிருந்து வெளியே வரக்கு உதவி செய்கிறாரு. இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி பாவம் இல்லை என்போமானால் நம்மளை நாமளே வஞ்சிக்கிறவர்களா இருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. நம்மளை எப்படி ஏமாத்திட்டு இருக்கோம்? இந்த நாட்கள்ல அநேக காரியங்கள் நடந்திருக்கு. நிறைய விஷயங்கள், அது டெக்னாலஜியா இருக்கட்டும், இல்ல வாழ்க்கை ரீதியாக இருக்கட்டும், அநேக முன்னேற்றங்கள் இருக்கு. அதனால சில அடிப்படையான விஷயங்கள் நமக்கு தவறாகவே தெரியல. ஏன்னா அது அநேகருடைய வாழ்க்கை நடையா மாறிடுச்சு. நம்ம பேசுகிற ஒரு சாதாரண வார்த்தையிலிருந்து, ஏன்னா இப்ப தப்பான வார்த்தைகளை உபயோகிக்கிறது கூட பாவம் இல்லைன்னு அநேகர் நினைச்சிட்டு இருக்காங்க. அந்தபடியான ஒரு கால சூழ்நிலை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ நமக்கு எதெல்லாம் பாவம் அப்படிங்கிறத வகையறுத்து காண்பிக்கிறதுக்காகவே சத்திய வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சத்திய ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்காரு. அவர் நமக்கு வேத வார்த்தைகளை நினைப்பூட்டி இந்த பாவத்தை நம்ம செய்யக்கூடாதுங்கிறத நமக்கு உணர்த்து வைக்கிறாரு. அப்படி உணர்வற்றவர்களாக மாறுகிற இந்த கால சூழ்நிலையில பாவம் என்னதுன்றத உணர்ந்து நம்ம வாழணும். அப்பதான் நம்ம தேவனையும் பொய்யராக்க மாட்டோம். ஏன்னா அவர் நம்முடைய பாவத்திற்காகவே இந்த உலகத்திற்கு மனுஷகுமாரனா வந்தார் இல்லையா? அவர் கொடுத்த ஜீவ வார்த்தைகள் மூலமாகவே நம்மால நம்முடைய பாவங்களை அறிந்து கொண்டு அவரிடத்துல அறிக்கையிட்டு அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று தேவனோடு ஒப்புரவாக முடியுதில்ல. இதையெல்லாம் நம்ம அறிந்து கொள்ளணும். நம்முடைய பாவங்களை அறிக்கையிடணும். நம்முடைய பாவங்களை அறிக்கையிடும் போது அவர் நம்மளை மன்னிக்கிறவரா இருக்காரு. இதே அதிகாரம் 9வது வசனம் சொல்லுது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். அந்தபடி அவர் உண்மையும் நீதியுள்ளவராகவும் இருக்காரு. நம்ம பாவத்தை அறிக்கையிட்டா அவர் மன்னிக்கிறேங்கிறத நமக்கு எழுதி கொடுத்திருக்காரு. அப்படி நாம பாவத்தை அறிக்கையிடணும், அவரோடு நம்ம ஐக்கியப்பட்டிருக்கணும். இதே அதிகாரத்துல 5வது வசனத்துல பார்த்தோம்னா, தேவன் ஒளியா இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை, அது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமா இருக்கிறதுன்னு யோவான் சொல்றாரு. அந்தபடியான வார்த்தைய தேவன் எங்க சொல்லியிருக்காரு? யோவான் 8வது அதிகாரம் 12வது வசனத்துல சொல்றாரு இல்லையா, நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். அவரை பின்பற்றணும். அந்த வார்த்தையை நம்ம கோடிட்டு பார்க்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு முன்மாதிரியா வச்சு போயிருக்காரு. அவரை ஃபாலோ பண்ற அந்த வாழ்க்கை, அவருடைய சிந்தை நமக்குள்ள வரணும். அவருடைய சிந்தையை தரித்து கொள்ள, அவரை பற்றி அறிந்து கொள்ள நம்முடைய வேதத்தை அதிக அதிகமா வாசிச்சு தியானிக்கணும். அப்பதான் நம்மால இந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியும். அவருடைய வெளிச்சத்தை நமக்குள்ளார காத்து கொள்ள முடியும். அப்போதானே அவருடைய வருகைக்கான ஆயத்தத்தோடு காண முடியும். இதையெல்லாம் நாம அறிந்து கொள்ளணுங்கிறதுக்காகவே தேவன் இந்தப்படியான வார்த்தைகளை நமக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீங்க இந்த உலகத்திற்கு ஒளியாய் வந்திருக்கீங்க தகப்பனே. உம்மை பின்பற்றி நாங்க அந்த ஒளியிலே நடக்கிற பிள்ளைகளாக இருக்கணும் ராஜா. எங்களுடைய பாவத்தை நாங்கள் அறிக்கையிடணும் தகப்பனே. நாங்க பாவம் இல்லைன்னு சொன்னோம்னா எங்களை நாங்களே ஏமாத்திக்கிறோம், உங்களையும் பொய்யராக்கிறோம்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுதே தகப்பனே. அந்தபடி உம்முடைய வார்த்தை எங்களுக்குள்ள இருந்த நாங்கள் பாவிகள் என்பதை எங்களுக்கு உணர்த்துவிக்குது தகப்பனே. அந்த பாவத்தை நாங்கள் அறிக்கையிட்டு உம்மிடத்திலிருந்து மன்னிப்பு பெற்றுக்கொள்கிறதற்கு தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க ராஜா. உணர்வுள்ள ஒரு இருதயத்தோடு பாவம் நீங்க பெற்ற வாழ்க்கையை வாழ்ந்து உம்முடைய வெளிச்சத்தை அநேகருக்கு பிரதிபலிக்கிற ஆயத்தத்தை எங்களுக்குள்ள தேவரீர் தருவீங்கன்னு நாங்க விசுவாசிச்சு உம்மை நோக்கி பார்த்து எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்களை இந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்கி தேவரீர் இடத்துல ஒப்புரவாக்குங்கப்பா. அப்படியே நீங்க செய்யப்போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.